முருகப்பெருமான் துணை மகான் யோகானந்தர் அருளிய துள்ளி ஆசினுள் சுவடி வாசித்தளித்தவர் டி ராஜேந்திரன் எம்ஏ பி எட் ஓம் சரவண ஜோதியே நமோ நம பனிரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை ஞானகுரு அரங்கா வாழ்க ஞான வழி உலகை நடத்த மாணவர்கள் அனுப்பி வைத்த வள்ளலே தேசிகா வாழ்க வாழ்க என வாழ்த்தி இனிதே வழங்குவேன் சோபகிருது செல் தீங்கள் தாழ்விழா முப்பான் திகதி வாரம் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் முப்பதாம் நாள் பனிரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை தக்கப்படி தொல்லி ஆசிதனை ஆசிதனை யோகானந்தர் யானும் அகிலம் மேம்பட உரைப்பேன் வாசிவென்ற ஞானிகள் எல்லாம் வளம் வந்து அரங்கன் மொழி பெருந்துணையாக ஆற்றல் பட இயங்கி வர வரங்கள் பெற வேண்டேன் வையகத்தார் அரங்கன் குடில் குடில் ஏழாம் படை வீட்டுக்கு குருவே என வணங்கி வர நாடிடும் விரும்பும் வரங்கள் நன்மை தருகின்ற வண்ணம் வண்ணமுடன் சக்தியாக வந்து வருங்காலம் உணரும்படியான எண்ணம் தன்னில் தெளிவு திடமும் எல்லாம் குருவருளே என்கின்ற என்கின்ற நம்பிக்கை கூடி இனி பிறவானிலை தனக்கு மண்ணுலகில் தேடும் அறிவு மனபளமும் கூடி நிற்பர் நிற்கவே தொடரும்படியான நிலம்தனில் ஞான வழி செயல் அற்புதமாய் வளரப் பெருக அரங்கநாள் தேர்வு கண்டு கண்டுமே ஞானவன்களாக கந்த பெருமானை காணும் தொண்டனாக உயர் சீடனாக தேர்வாகி ஞானிகளாகவே ஆகவே நிலை உயர்ந்து ஆற்றல் பட உலக மாற்றத்தில் மகான்களாக பங்களிப்பு செய்து மாற்றுவர் ஞான தலைமை தன்னை தன்னிலே ஞான ஆட்சியாக தலைவன் முருகன் அருளும் நன்மை தரும் ஆட்சியாக உலகம் நாட்டிடுவேன் கண்டு சிறக்கும் துள்ளி ஆசிமுற்றை சுபம்